அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுகீரை போட்டுட்ருக்குறேங்க. சொட்டு நீரில் தான் போட்டிருக்கிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி வந்திருக்குதுங்கன்னு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கட்ட வேண்டியதில்லை, பாத்தி பிடிக்க வேண்டிய செலவு இல்லைங்க. பாருங்களேன் எப்படி தான் இருக்குதுங்கன்னு. நல்லா சிறுகீரைங்க, ஓஸ் போட்டு போட்டிருக்குது. உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து தண்ணி கட்டுற செலவு இல்லை, சொட்டு நீரில் தான் போட்டிருக்குதுங்க. செங்கீரை அந்தளவு போட்டிருக்குது பார்த்தீங்களா? காடு சிகப்பாக தெரியுது பாருங்க. எவ்வளோ அழகாக கீரை வந்திருக்குன்னு பாருங்க. எல்லாம் கீரை வாங்கி சாப்பிட்றதுக்கு பயக்கிறீங்க, தைரியமாக சாப்பிடுங்க. இயற்கையான முறையில் தான் எல்லாமே செஞ்சிட்ருக்குது. பாருங்கள் எப்படி தான் கீரை வந்திருக்குதுன்னு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா சொட்டு நீரில் தான் போட்டிருக்குதுங்க, ஓஸ் போட்டு. அதை போய் பார்க்கல வாங்க. பாருங்கள், இது சொட்டு நீர் ஓஸுங்க. எட்டு அடிக்கு ஒன்று ஓஸ் போட்டு கேட்டுவல் போட்டிருக்குதுங்க. கேட்டுவல் பாருங்கள். தண்ணி எச்சா இருந்ததுன்னா சைடில் நீக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கு ஓவர் டை ஓவர் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்குதுங்க. இது வந்து சிறுகீரைக்கு பாயிற ஓஸுங்க. இது சிறுகீரைக்கு பார்த்திங்கன்னா நாலு அடிக்கு இந்த தண்ணி இந்தாலும் நாலு அடி அந்தாலும் நாலு அடி விழுகுங்க. அதனால் எட்டு அடிக்கு உங்களுக்கு பாய் ஒரு நூறு அடி நீளத்துக்கு பாய்ங்க. பூரா சிறுகீரைங்க. எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அதுவா வாங்க செங்கீரை போய் பார்த்து வரலாம். பாருங்க, செங்கீரை ஒரு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட்டுக்கு போட்டிருக்குதுங்க. அதுவும் பாருங்கள் எப்படி எல்லாம் வந்துருச்சுங்க. இன்னொரு பத்து நாளில் பிடுங்குற அளவுக்கு வந்துருங்க. இதெல்லாம் செங்கீரைங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாம் கொஞ்சம் வெயில், தண்ணி விடணுங்க இன்றைக்கி. செங்கீரை போட்டிருக்குதுங்க. இது இது சிறுகீரைங்க. ரெண்டு காடும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படித்தான் நீங்கள் விவசாயம் பார்க்குற நாங்கள்லாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாத்தியில் தான் போட்டிருந்தோங்க. இப்போ சொட்டு நீர் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறோம். எப்படி செங்கீரை வந்திருக்குது சிறுகீரை வந்திருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் செங்கீரைங்க. சிறுகீரை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஒரு கிலோ விதை போட்டுட்ருக்குதுங்க. இந்த விவசாயத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. வேறு சிறுகீரை செங்கீரை போட்டுட்ருக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா போத்தால வச்சு விட்ருக்குது பாருங்க, அதையும் காட்டுறேன். போத்தாலைன்னா இப்படித்தான் இருக்குங்க. போத்தால பார்த்தீங்களா எப்படி இருக்குதுங்கன்னு. போத்தாலைங்க ஒரு ரெண்டு ஏக்கரை வச்சுட்ருக்குதுங்க. சிறுகீரை பார்த்தீங்கன்னா இந்தல இருக்குது, பசுமையாக இருக்குது பாருங்க.
தெரியுதுங்களா? சிறுகீரை, செங்கீரை இதெல்லாம் வச்சுட்ருக்குதுங்க. சிறுகீரை பொறுத்த வரைக்கும் இருபது நாள் அமௌண்ட்டு பார்த்துடலாங்க. அதே போத்தாலை பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆகு. அது திருப்பி வெட்டி காய் போட்டு இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஆயிருங்க காசு பார்க்கறதுனா. போத்தாலை பாருங்க எப்படி இருக்குதுங்கன்னு. எல்லாமே இங்கே விவசாயம்தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. சரிங்க, பாருங்கள். நம்ம விவசாயத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு என்னென்னு சொல்லுங்க நீங்களே. நன்றிங்க.